சேலத்தில் கடந்த ஓராண்டிற்கும் மேல் சட்டவிரோதமாக தங்கியிருந்த வங்கதேசத்தை சேர்ந்த பனிரெண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் தமிழ்ச்செல்வன். வணக்கம் தமிழ்ச்செல்வன், தற்போது போலீசாரின் இந்த நடவடிக்கை தொடர்பான விவரங்கள்.
சேலம் மாநகர் சூரமங்கலத்தை அடுத்துள்ள மல்லமூப்பம்பட்டி பகுதியில் ஒரே வீட்டில் தனியார் ஸ்வெட்டர் கம்பெனியில் இயங்கி இயக்கப்பட்டு வந்துள்ளது. இந்த நிலையில் இந்த கம்பெனியில் வங்கதேசத்தைச் சேர்ந்த சில சட்டவிரோதமாக தங்கியிருப்பதாக சேலம் மாநகர காவல்துறை நுண்ணறிவு பிரிவுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தகவல் ரகசிய தகவலின் அடிப்படையில் இருந்து காவல்துறையினர் ஸ்வெட்டர் கம்பெனிக்கு சென்று அதிரடியாக சோதனை மேற்கொண்டார்கள். அப்பொழுது இந்த ஸ்வெட்டர் கம்பெனி தயாரிக்கும் வேலையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த நபர்களை பிடித்து விசாரித்த போது ஒரு பெண் உட்பட பனிரெண்டு பேர் வங்கதே வங்கதேச நாட்டை சேர்ந்தவர்கள் என்பது தெரிய வந்தது. சட்டவிரோதமாக இந்தியாவிற்குள் நுழைந்து இங்கு தங்கியிருப்ப தங்கி வேலை பார்த்து வந்ததும் வந்து தெரிய வந்திருக்கு. இதையடுத்து பன்னெண்டு பேரையும் காவல்துறையினர் கைது செய்து காவல் நிலையம் அழைத்து சென்று வந்து விசாரணை மேற்கொண்டாங்க. இவரிடம் நடத்திய விசாரணையில் ஒரு கடந்த ஓராண்டிற்கு முன்பாக சட்டவிரோதமாக இந்தியாவுக்குள் வந்து சேலத்தில் சேலத்தில் தங்கி குறிப்பாக சேலத்தில் உள்ள இந்த ஸ்வெட்டர் கம்பெனி தயாரிக்கும் கம்பெனிகள்ல வந்து பணியாற்றி வந்ததும் தெரிய வந்திருக்கு. இதற்கு முன்பாக கன்னங்குறிச்சி கோம்பைக்காடு பகுதியில ஒரு தனியார் நிறுவனத்துல வந்து பணியாற்றி கொண்டிருந்த போது அங்க வந்து சிலருடன் அங்க வந்து காவல்துறையினர் சோதனை செய்து சிலரை வந்து காவல்துறையினர் கைது செஞ்சிருக்காங்க. இந்த நிலையில் வந்து அங்கிருந்த சிலர் வந்து இந்த பனிரெண்டு பேர் உட்பட அனைவரையும் ஒன்றிணைத்து தனியார் ஸ்வெட்டர் தயாரிக்கும் கம்பெனியில வந்து பணியை வாங்கி கொடுத்ததும் அதே போன்று வந்து ஒரே வீட்டில் வந்து தங்குவதற்கான ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்ததும் வந்து விசாரணை தெரிய வந்திருக்கு. இந்த நிலையில் வந்து கைது செய்யப்பட்ட பன்னிரண்டு பேரில் ஒருவரிடம் வந்து போலியாக ஒரு குறிப்பாக போலி ஆதார் அடையாள அட்டை வந்து வைத்திருப்பது வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில் வந்து காவல்துறையினரோட தீவிர விசாரணை மேற்கொண்டு வராங்க. மேலும் வந்து எவ்வாறு இந்த அடையாள அட்டையை வாங்கினார்கள் என்பது குறித்தும் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வராங்க. இது இதற்கு யார் உதவினார் என்பது குறித்தும் காவல்துறையினர் பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வராங்க. இதை தொடர்ந்து பன்னெண்டு பன்னிரண்டு பேரையும் வந்து சேலம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி குறிப்பாக ஆத்தூரில் உள்ள வங்கதேச வங்கதேசத்தை சேர்ந்தவர்களை அடைக்கும் சிறைக்கு வந்து அடைக்கும் நடவடிக்கையை வந்து காவல்துறையினர் மேற்கொண்டு வராங்க.
விவரங்களுக்கு நன்றி தமிழ்ச்செல்வன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட் இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.